ஒரு செயலை செய்கிறதுக்கு எந்த செயலை செஞ்சாலும் நமக்கு தயக்கங்கிறதே வரக்கூடாது. தயக்கம்ங்கிறதே இருக்கக்கூடாது. தயக்கம் அப்புறம் பின் வாங்குறது, அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு கோட்டுக்கு அந்த பக்கம் போயிடணும். அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா தயக்கங்கிறதே இருக்காது. அந்த ஒரு கோட்டுக்கு இந்த பக்கம் இருந்தீங்கன்னு வச்சிங்க, தயக்கம், பின்வாங்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம், இது சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் என்கிற ஒரு பக்கத்துக்குள்ளே இருந்துட்டிங்கன்னா சோம்பேறித்தனங்கிறது எப்படி செயல்படும் அப்படின்னா, தயக்கம், பின்வாங்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம், ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறது, சரி அவ்வளோதான் நம்மளால் முடியாது, அப்படியே தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்தோட குணநலன். சோம்பேறித்தனம் எப்படி வேலை பார்க்கும்? நாம் இப்போ ஒரு மனுஷங்களே வந்து சோம்பேறித்தனத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கே தாழ்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மை இல்லாதவங்க, இவருக்கு தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இவருக்கு இருக்குது அப்படின்லாம் அது வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் வந்து சோம்பேறித்தனம் அதில் ஒரு கோட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா சோம்பேறித்தனம், அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம விழிப்புணர்வோடு நல்லா உழைக்கின்ற அந்த நிலை, அந்த பக்கம் போயிடணும். எப்போவுமே இந்த பக்கத்தில் இருக்கவே கூடாது. நம்ம வந்து தயக்கம், சோம்பேறித்தனம், பின்வாங்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம், என்னால் முடியாது ச அப்படின்னு சொல்லிட்டு சலிப்பு, வெறுப்பு. அதனால் இந்த பக்கத்தில் இல்லாமல் அந்த பக்கத்துக்கு போயிடணும். அப்போ அதுக்கு தேவை என்னென்னா, அந்த பக்கம் போகணுன்னா அதுக்கு ஒரு அழுத்தம் தேவை. அழுத்தம் தான் பின்ன அந்த கட்டுப்பாடு. ஒரு தயக்கம்லாம் ஏன் வருது, அப்புறம் பார்த்துக்கலாம், பின்வாங்கிறது, என்னால் முடியாதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கத்துலேயே இருக்கோம். அந்த பக்கம் போகணுன்னா அது ஒரு அழுத்தம் தேவை. அந்த அழுத்தம் தான் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, அப்புறம் நேர்மையான பண்பு. இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா தான் நம்ம அந்த பக்கம் போக முடியும். என்ன உணவு கட்டுப்பாடுன்னா, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிச உணவு, மீன் உணவுகள், முட்டை உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை சாப்பிட வேண்டும். இதுதான் உணவு கட்டுப்பாடு. தூங்குவதில் கட்டுப்பாடு என்பது முதல் நாள் நைட்டு 9 மணிக்கே தூங்கிடணும். அப்போ தான் மறுநாள் காலையில் 4 மணிக்கு எளிதாக எழுந்திருக்க முடியும். இது தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு. உடற்பயிற்சி கட்டுப்பாடு, காலையிலையும் உடற்பயிற்சி செய்யணும், மாலையிலையும் உடற்பயிற்சி செய்யணும். காலையிலையும் உடற்பயிற்சி வேறு, விளையாட்டு வேறு. உடற்பயிற்சியும் செய்யணும், விளையாடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க கண்டிப்பாக விளையாடவும் செய்யலாம், இன்னும் நல்லது. சாயந்தரமும் உடற்பயிற்சி செய்யணும், சாயந்தரமும் விளையாடவும் செய்யணும். அப்புறம் உணவுக்கு, அதாவது இது வரைக்கும் 3 கட்டுப்பாடு சொல்லிட்டோம். என்னது? காலை தூக்க கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, அப்புறம் உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு, அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்கணும், டிவிலாம் பார்க்கணும். டிவியில் பொழுதுபோக்கு, மொபைல் ஃபோன் பொழுதுபோக்கு, இதெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்கணும். இது வந்து பொழுதுபோக்குவதில் உள்ள கட்டுப்பாடு. அப்புறம் நேர்மையாக இருக்கணும். இவ்வளோ கட்டுப்பாடுகளை இடைவிடாமல் கடைபிடித்து வர, இடையில விட்டுறக்கூடாது. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழுத்தம் குறைஞ்சிரும்.
இந்த கட்டுப்பாடுகள் எதையுமே நீங்கள் தளர்த்திட்டீங்கன்னு வைங்க, ஒரு நாள் உணவில் வந்து உணவு கட்டுப்பாடை ஒரு நாள் தளர்த்துறீங்க, இன்றைக்கி மட்டும் நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு தளர்த்துறீங்க. அப்புறம் இன்றைக்கி மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கிக்கிறேன், காலைல 7 மணி வரைக்கும் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மட்டும் நான் ஒரு 11 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்குறேன், நைட்டு 11 மணிக்கு வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்குறேன், நாளை காலைல லீவு தானே 8 மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தளர்த்திட்டிங்கன்னா, உங்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்தி விட்டால், இன்றைக்கி மட்டும் நான் பகல் ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்றைக்கி மட்டும் நான் பகல்லே வந்து மொபைல் ஃபோன் பார்த்துக்கிறேன் எல்லா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்தி விட்டால் நீங்கள் என்ன ஆகிடும் அப்படின்னா, அப்புறம் பார்த்துக்கலாம், பின்வாங்குற அந்த ஒரு உங்கள் கடமையிலேருந்து அந்த அழுத்தம் குறைஞ்சிரும். கட்டுப்பாடுகளை தளர்த்தி விட்டால் அழுத்தம் குறைந்து விடும். அதனால் கடமையிலேருந்து தயக்கம் வரும். ஒரு கடமை செய்கிறதுக்கு, ஒரு கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு தயக்கம் வரும், பின்வாங்குவீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவீங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லுவீங்க, உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிப்பீங்க, என்னால் முடியாது. அந்த அழுத்தம் குறைந்து விட்டால், அந்த கட்டுப்பாடுகளில் தளர்வு ஏற்பட்டு விட்டால் அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த அழுத்தம் குறைஞ்சிரும். அப்புறம் நீங்கள் வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிருவீங்க, தயங்க ஆரம்பிச்சிருவீங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லிடுவீங்க, தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விடும். அதனால் அந்த கட்டுப்பாடு அந்த கோட்டுக்கு அந்த பக்கமாக போயிடணும். அதாவது உழைப்பதற்கான அந்த இந்த பக்கமாக வந்துச்சிங்கன்னா சோம்பேறித்தனம். அப்போ அந்த பக்கம் போகணுன்னா வந்து உங்களுக்கு அழுத்தம் தேவை. அந்த அழுத்தத்தை எது கொடுக்கும்னா கட்டுப்பாடுகள் தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து சில நேரத்தில் பின்வாங்குறீங்க, தயங்குறீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு, தள்ளி போடுறீங்க, ஏதாவது விஷயத்த தள்ளி போடுறீங்க, இன்றைக்கே செய்ய வேண்டிய விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்துருச்சு, அழுத்தம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன காரணம்? அழுத்தம் குறைந்து விட்டது, கட்டுப்பாடுகளால் ஏற்படுகிற அழுத்தம் குறைந்து விட்டது என்று பொருள். அப்போ நம்ம உடனே என்ன பண்ணணும்? அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்து அந்த அழுத்தத்தை ஏற்படுத்தி அந்த எதிர்மறையான அந்த மனப்பான்மையை, நமக்கு எதிரான மனப்பான்மை, சோம்பேறித்தனங்கிறது நமக்கு எதிராக அந்த சோம்பேறித்தனத்தை வீழ்த்த வேண்டும். அதுக்கு அழுத்தம் தேவை. அழுத்தத்திற்கு என்ன பண்ணணும்? கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். எத்தனை கட்டுப்பாடுகள் இருக்குது? 4 கட்டுப்பாடுகளா? பார்க்கலாம் எத்தனை கட்டுப்பாடு இருக்குது. தூங்குவதில் கட்டுப்பாடு 1, உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு, காலையிலும் மாலையிலும் உடற்பயிற்சி 2, உணவு கட்டுப்பாடு 3, நாலாவது பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, அஞ்சாவது பண்பு கட்டுப்பாடு, ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ 5 கட்டுப்பாடுகள், பஞ்ச கட்டுப்பாடுகள்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்போவாது அது புரியும். 5 கட்டுப்பாடுகள் நமது வாழ்வில் முன்னேறுவதற்கான அழுத்தத்தை ஏற்படுத்துகிற கட்டுப்பாடுகள். சோம்பேறித்தனத்தை விரட்டுகிற, பின்வாங்குதல், தள்ளி போடுதல், தயங்குதல், என்னால் முடியாதுன்னு சொல்கிறது, இது போன்ற தாழ்வு மனப்பான்மைகளை உருவாக்குகிற தாழ்வு மனப்பான்மையை விரட்டுகிற கட்டுப்பாடு. விரட்டுவதற்கு ஒரு அழுத்தம் தேவை. இப்போ 5 கட்டுப்பாடுகள். அதை வந்து நம்ம என்ன சுருக்கமாக பஞ்ச கட்டுப்பாடுன்னு சொல்லலாமா? பஞ்ச கட்டுப்பாடு, பஞ்ச கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத விட 5 கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் மனசுக்குள்ளே. இந்த கட்டுப்பாடுகள் தான் நாம் முன்னேறுவதற்கான நமக்கு ஒரு அழுத்தம், நம்மளை இழுத்துட்டு போகும். இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்து விட்டால் நமக்கு தயக்கங்கிறதே இருக்காது, முன்னேறி போய்கிட்டே இருப்போம்.
நமக்கு அந்த கட்டுப்பாடுகள் நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி காலையில் உடற்பயிற்சி செஞ்சுட்டு அத்தோட நாளை காலைல தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா மறந்துடுவீங்க. அதனால் ரொம்ப இடைவெளி விட்டால் நம்ம கடமையை நம்ம மறந்துடுவோம். இந்த அழுத்தத்தை ஏற்படுத்துகிற கட்டுப்பாடுகளை நாம் மறந்து விடுவோம். இன்னைக்கு காலைல உடற்பயிற்சி செய்கிறோமா, உடனே அது வந்து நினைவில் இருக்கும். உடற்பயிற்சி செய்கிற அந்த வலி இருக்குல்ல, ஒரு நீங்கள் உடற்பயிற்சி செய்ததால் உங்கள் உடம்புல ஒரு வலி இருக்கும். அந்த வலி எப்போ மறையுதோ அப்போவே நீங்கள் மறந்துடுவீங்க, உடற்பயிற்சியை மறந்துடுவீங்க. உடற்பயிற்சியை மறக்கக்கூடாது. அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் அது ஞாபகத்தில் இருக்கும். அப்படின்னா சாயந்தரமும் உடற்பயிற்சி செஞ்சிடணும். சாயந்தரம் உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா மறுநாள் காலையில் ஞாபகப்படுத்தும். ஏன்னா அந்த வலி இருக்கும் உடம்புல. வலி தான் நினைவுங்கிறது. என்னென்னா நினைவாற்றல்ங்கிறது வலி தான். அந்த வலியே இல்லாமல் இருந்தீங்கன்னா நினைவாற்றல் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நினைவுபடுத்துது, அந்த வலி தான் உங்களை நினைவுபடுத்துது. காலையில் உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா காலையில் ஒரு 2 கிலோமீட்டர் ஓடுறீங்க, 4 கிலோமீட்டர் ஓடுறீங்க அப்படின்னா ஓட்டப்பயிற்சி செய்கிறீர்கள் என்றால் உடம்புல காலில் கை காலில் வலி இருக்கும். அந்த வலி இருக்கிற வரைக்கும் தான் அந்த உடற்பயிற்சி உங்களுக்கு ஞாபகமாகவே இருக்கும், நினைவிலே இருக்கும். உடற்பயிற்சி நினைவில் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் உடற்பயிற்சி ஆர்வமாக செய்ய முடியும். அந்த வலி உங்கள் உடம்பை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடற்பயிற்சியவே மறந்துடுவீங்க. அப்புறம் புதுசாக திரும்ப உடற்பயிற்சி செய்யணும்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த வலியை வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க. கட்டுப்பாடுகள் உங்கள் நினைவுகளிலே இருக்க வேண்டும். கட்டுப்பாடுகளை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா அந்த கட்டுப்பாடுகளுக்கு இடைவெளியை விடவே கூடாது. கட்டுப்பாடுகளை வந்து தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். அப்போ தான் அந்த கட்டுப்பாடுகளால் உங்களுக்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். அழுத்தத்தால் ஒரு வலி ஏற்படும். அந்த வலி தான் அந்த கட்டுப்பாடுகளை நினச்சிக்கிட்டே இருக்க வைக்கும். நினச்சிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அந்த கட்டுப்பாடுகளை ஊக்கத்தோடு கடைபிடிக்க முடியும். ரொம்ப இடைவெளி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கட்டுப்பாடுகளை மறந்துடுவீங்க. அதனால் வந்து கட்டுப்பாடுகளை தொடர்ந்து கடைபிடிக்கணும். கட்டுப்பாடுகளை தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா கட்டுப்பாடுகள் உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், ஒரு வலியை கொடுக்க வேண்டும். அந்த வலி தான் உங்களை வந்து அந்த கட்டுப்பாடுகளை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் ரகசியம். கட்டுப்பாடுகள் தான் ரகசியம். ஒருத்தர் முன்னேறுவதற்கான ரகசியமே கட்டுப்பாடுகள் தான். கட்டுப்பாடுகள் தான்.